Thidir Maradhi part 1. சென்னையில் இயந்திர வாழ்க்கையை நடத்திக் கொண்டிருந்த ஆதி ஒரு பிரபலமான ரோபோடிக்ஸ் இன்ஜினியர். தொழில்நுட்பத்திலும் நினைவுச் சிதறலிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். ஒரு நாள் காலை எழுந்தவுடன் அவர் முழுவதுமாக மாற்றப்பட்டிருந்தார். அவரது கடந்த 3 மாத நினைவுகள் முற்றிலும் மறைந்திருந்தன. முதலிரவு ஆதி பழக்கமான போல் அலுவலகம் செல்ல தயாராக அங்கிருந்த மொபைலை எடுத்து நேரத்தை பார்த்தான். ஆனால் தேதி 3 மாதம் முன்னதாக இருந்தது. இவரது நண்பர் தற்குப்பாண்டு அழைத்து, நேற்று பேசினேனே, உன் ஆராய்ச்சி எப்படி இருக்கு என்றபோது ஆதியாக்கிய பேசியது கூட நினைவில்லை. மர்மம் தீவிரமாகும். வீட்டிலிருந்த அனைத்து தகவல்களும் இழந்த 3 மாதங்களின் உண்மைச் சுவடுகளை கொண்டிருந்தன. குளியல் அறையின் கண்ணாடியில் அவர் வருகிறார் என்று எழுதப்பட்டிருந்தது. அலுவலகத்திற்குச் செல்லும் வழியில் ஒரு அழகான பெண் அவனை பார்த்துவிட்டு திடீரென்று பயந்து ஓடிவிட்டாள். கடைசி திருப்பம். ஆதி நினைவுகளை மீட்டுக்கொள்ள ஒரு மருத்துவரை அணுகினான். ஆனால் மருத்துவர் அவனை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்து, நீயா, உன்னால் தான் இஸ்தோல்க கூட்டு நடந்தது என்று சொல்லிவிட்டு அவனை அங்கேயே விட்டுவிட்டு ஓடினார். பட்ஜ் பகுதி 2. அந்த பெண் யார்? மருத்துவர் ஏன் அவனை அடையாளம் கண்டார்? 3 மாதங்களுக்குள் நடந்த அதிர்ச்சி விளைவிக்கக்கூடிய சம்பவம் என்ன? மர்மம் தொடரும்.